பிரதமர் மோடியின் தேர்தல் பரப்புரை எங்களுக்கு டானிக் சாப்பிட்ட மாதிரி உள்ளது. பணம்பாக்கத்தில் நெசவாளர்களின் கூலி உயர்த்தி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாமக வேட்பாளர் பாலு தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் arakkonam நாடாளுமன்ற தொகுதியில் பாமக வேட்பாளராக வழக்கறிஞர் கே பாலு போட்டியிடுகின்றார். சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பணம்பாக்கத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அப்போது வேட்பாளர் பாலு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி. பிரதமர் நரேந்திர மோடி வேலூரில் பிரச்சாரம் செய்தார். கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் 6 பேரை அறிமுகப்படுத்தி பேசினார். இது குறித்து கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு பெரும் உற்சாகம் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியது. தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நிகழ வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து தேர்தல் பணியாற்றி வெற்றி பெற வேண்டும், கூட்டணி கட்சியினர் தன்னம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மோடியின் பரப்புரை எங்களுக்கு டானிக் சாப்பிட்டது மாதிரி உள்ளது. பணம்பாக்கம் பகுதியில் நெசவாளர்கள் அதிகம் உள்ளனர். நெசவாளர்கள் தினமும் 200 அல்லது 300 ரூபாய் மட்டுமே வருவாய் ஈட்டப்படுகிறது. இதனால் தொழில் நலிவடைந்து விசைத்தறி உபகரணங்களை விற்று அதில் குடும்ப செலவை செய்ய வேண்டியுள்ளது. இது போன்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு நெசவாளர்களின் ஊதியத்தை உயர்த்தி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். பணம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதிய டாக்டர்கள் இருப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. அங்கு நிரந்தரமாக டாக்டர்கள் பணியாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பேட்டியின் போது பாமக மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் ஒரு நாள் முழுவதும் வேலை செய்தால் 200-300 கூட அவருக்கு வருவாய் வருவதாக இல்லை. எனவே இந்த தொழில் நமக்கு உகந்ததல்ல என்று அந்த உபகரண பொருட்கள், நெசவு உபகரண பொருட்களை விற்றுவிட்டு அதில் அந்த பணத்தை அவர்கள் குடும்ப செலவுக்கு செலவு செய்யக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சிக்குரிய தகவலாக இருக்கிறது. எப்படி விதை நெல்லை எடுத்து எதுக்கு போய் பயன்படுத்துறது என்று சொல்வார்கள் கிராமத்தில், அது போன்று அவர்கள் செய்திருப்பது என்பது கவலை அளிக்கிறது. எனவே நெசவு தொழிலாளர்களுக்கு உரிய வகையில் ஊதிய தொகை உயர்த்தி அவர்களுக்கு கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க நான் அந்த நெசவாளர்களுக்கு உறுதிமொழி அளித்து வருகிறேன். அதேபோல் பணப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை, அங்கே போதுமான மருத்துவர்கள் இல்லாமல், போதிய மருத்துவ வசதிகள் இல்லாமல் நோயாளிகள் பெரும் இன்னல்களை அனுபவித்து வருகிறார்கள். இதனால் அவர்களுக்கு வெளியூர்களுக்கு, வேலூர் போன்ற மற்ற பகுதிகளுக்கு சென்று தங்களுடைய உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. எனவே இந்த பகுதியை பொறுத்தவரையில் விவசாயிகள், நெசவாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி என்பதனால் இவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு, இவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கு நான் வாக்குறுதி அளித்து என்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறேன்.